ஸ்மைலிக்கு இப்படி விரிஞ்சிருக்கும். வாய் வந்து இப்படி விரிஞ்சிருக்கும். அழுகிறதுக்கு இப்படி சுருங்கி இருக்கும்.
இந்த முகத்துக்கும், இந்த சந்தோஷத்துக்கும், அப்புறம் இன்னொன்னு எக்கச்சக்கமா இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்
ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஆமா.
எந்த அளவுக்கு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமாக இருக்கக்கூடிய விஷயம்.
அருமை. உண்மை. சந்தோஷமா ஜாலியா இயற்கையே வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடுது. அது அது நம்மள உள்ள இருக்கிறத வெளிச்சம் போட்டு காட்டிடுது.
வெளிச்சம்.
ஆமா. சயின்ஸும் கூடயும் சயின்ஸையும் எடுத்துக்கிட்டா கூட இதை நிரூபிக்க முடியுது. சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நேரா போய் கரைச்சு போயிடுது. எனர்ஜியா மாறிடும். எனர்ஜியா மாறுறதுக்கு உண்டான பயிற்சி தான் தவங்களும். சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சா ஜிஹெச்சுக்கு போலாமா? நம்ம அட்மிட் ஆகி ஸ்கேன் பண்றதுக்கோ ஹார்ட் அட்டாக்கோ போகக்கூடாது.
வயிறு ரொம்ப ஃபுட்டு போகுது.
ஆமா.
அதே மாதிரி வயிறு குலுங்க சிரிச்சோம்னா
எல்கேஜி பையனை பார்த்தேன். அந்த பையன் சொன்னான், சார் எல்கேஜி பையன் சார் ஒரே டென்ஷனா இருக்கு சார்.
எல்கேஜி பொறந்த குழந்தை இனிமே சொல்லாம இருந்தா சரி.
அவ்வளவுதான், அதுக்கு வாய் பேச்சு வந்ததுன்னா அதுவும் சொல்லிடும். 8 வயசு வரைக்கும் கல்வி கற்கவே அலோவ் பண்ணக்கூடாதான். குருகுல கல்விங்கிறதுல குருகுல கல்வியில விளையாட்டு தான் நிறைய இருக்கும்.
சாமிஜி சொல்லுவாங்க அடிக்கடி, கல்ச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ங்கிறது உருவாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு கலாச்சாரமே இப்படிதான் வாழணுங்கிற மாதிரி ஒரு இது வந்து
கிரியேட் குழந்தைகளை குழந்தைகளா தக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
குழந்தைங்களை தக்க வைக்கிறது.
ஆமா, குழந்தைகளுக்கு வெஞ்சன்ஸ் இருக்காது. கோபம் வந்தா நொடியில மாறி போகணும். பிரச்சனைகள் வந்தா அது கண்டினியூவஸாவே இருக்காது.
சாமிஜி அதாவது இப்படிதான் இப்ப இந்த மாதிரி பேசும்போது அவரது ஒண்ணு ஒண்ணு கவனிச்சு பார்த்தோன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க.
பெரிய விஷயம் அதுதான்.
சாமிஜி வந்து பல கோணங்கள்ல வந்து தாயா, தந்தையா, ஃப்ரெண்டா, அண்ணன் தம்பியா அந்த மாதிரி பல விதத்துல முகத்தை காமிச்சிருக்காங்க.
ஆமா, ஆளுக்கு தகுந்த மாதிரி அவங்க உள்ள இருக்கிறத வெளியிட்டு ஆகணும்.
எடுத்துக்கிறாங்கங்கிற நான் எடுக்கல, எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கிறான். அதுதான். நீங்க போய் நின்னுட்டு விவேகானந்தர் தான் சொல்லுவார், இவ்வளவு பெரிய பாற்கடல் இருக்கு, நீ சின்னோண்டு பக்கெட்டை கொண்டு வர.
கரெக்டா சொல்லியிருக்காங்க. அப்ப அது கூட சொல்லுவாங்க சாமிஜி சொல்றது வந்து, சாமிஜி நீங்க எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு இருக்கு, இவ்வளவு இருக்கு, அதுல இதை கொடுத்துருக்கேன், இதை எடுத்து இத்தனோண்டு எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு அதை காமிச்சிட்டு, ஆனா இது எப்போதுமே திறந்தே இருக்கு, யாரு வேணுமோ இதை எடுத்துக்கலாம் தயாரானா.
கிள்ளி கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கலாம்.
தயாரானாங்கிறது அப்பதான் தோணும்.
தயாரானா.
நம்ம எல்லாம் இன்னும் தயாராகலையோ! நம்ம எப்பதான் இத எடுத்துக்கிறது அப்படின்னு.
எடுத்துடணும். தயாரா இல்லையான்னு பார்க்கக்கூடாது. அள்ளி பூந்து சாப்பிட்டு
மகான்கள் அவ்வளோ விஷயத்த நமக்கு குடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
அத எடுத்து முயற்சி செய்து பார்க்கணும்.
எப்பா ஆமா, ஆமா.
கண்டிப்பா.
அது நம்ம இருக்கிற வரைக்கும் நடக்க மாட்டேங்குது. நம்மள விட்டாதான் நடக்குது.
விடுவோம். இங்க இருக்கிறத விட்டுடுவோம்.
இறைவா, இறைவா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Very great. ஆ.
vaazhga valamudan.
vaazhga valamudan.
இன்னைக்கு யோசிச்சு பார்த்தோம்னா வந்து நெறைய பேர நம்ம பார்க்க முடியறது, அவங்களுடைய மத்திய பிரதேஷ் இருக்கும் தெரியுங்களா? எது சொல்றேன்னு தெரியுதுங்களா?
ஆ. ஐ உத்தரப்பிரதேசம் தான் தெரியும்.
இது வயிறு.
ஆ உண்மை.
நம்மளுடைய உடலுடைய மத்திய பிரதேஷ் பார்த்தோம்னா வந்து இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியாயிடுது. இங்க வயித்துல வந்து நம்ம எவ்வளவு வெயிட்ட சேர்க்கிறோமோ, அத சேர்க்க சேர்க்க உடல்ல வந்து பெரிய பிரச்சனைகள்.
உண்மை, உண்மை. உண்மை.
இன்றைக்கு மாரடைப்பு, இந்த ஹார்ட் அட்டாக்லாம் சாதாரணமா ஆயிடுது.
உண்மை, உண்மை.
சாப்பாடு முறைகள் ஓகே சொல்லலாம். இன்னைக்கு தவிர்க்க முடியல. ஏன்னா நாக்கு கேட்கறது.
<laughs> ம், ம்.
நல்லா வாசனைய பார்க்கறது. சரி. இந்த புலனடக்கம் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்ட்டு இருக்கிறோம்.
அ, அ, ம்.
ஆனா இந்த வயிற்றுக்குள்ளார அவ்ளோ பெரிய விஷயங்கள் நடத்தும் பொழுது மகரிஷி சொல்லுவாங்க, வேதாத்திரி மகரிஷி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தோம்னா வந்து யோசிக்க வைக்கக்கூடியதாவே இருக்கும்.
ம், ம். ம். ஓ! ஓ!
அவர் அதில சொல்றதுல வந்து இந்த மாரி உடலுக்குள்ளார இவ்வளவு இயக்கங்கள் நடக்கிறதே, இந்த இயக்கங்கள்லாம் யாராவது ஒருத்தங்களால வந்து செய்ய முடியுமா?
செய்ய முடியுமா?
தானா நடக்கிறது. இந்த தானா நடக்கக்கூடிய அந்த விஷயத்த நம்ம சரியா பயன்படுத்தணும்னாலே, பல விதமான ஸ்ட்ரெஸ் இருக்காது.
இருக்காது. கண்டிப்பா.
பல பேருக்கு இந்த சைஸ பார்த்தே ஸ்ட்ரெஸ் ஆனவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாரியும் இருக்காங்க.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, அந்த வெயிட் கூடுறதுனாலேயே வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒபிசிட்டிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல பல பேர் போறத நம்ம பார்க்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம்.
இது ஒண்ணுமே இல்லாம அவங்க ஒரு அமைதி முறையிலேயே வந்து இத செய்ய முடியும் அப்படின்னு தான் தோணுது.
ம்.
நல்ல சிரிச்சாலே வந்து வயித்துல கண்டிப்பா வந்து ஒரு எக்ஸர்சைஸ் ஆகுதா இல்லையா?
உண்ம. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன் நம்மளால சிரிக்க முடியலன்னு எனக்கு தெரியவே இல்ல.
<laughs> அதுதான். வயிறு குலுங்க சிரிக்கணுமாம்.
பாருங்க.
<laughs> அ சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சு ஜிஹெச்சுக்கு போகலாமான்னு பாட்டு.
உடற்பயிற்சி.
ஜிஹெச்ல அட்மிட் பண்ணலாம்.
திரும்பி சொல்லுங்க.
சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சா ஜிஹெச்சுக்கு போலாமா? நம்ம அட்மிட் ஆகி ஸ்கேன் பண்றதுக்கோ, ஹார்ட் அட்டாக்கோ போகக்கூடாது.
ஓஹோ!
வயிறு வலிச்சு சிரிச்சு வயிறு வலிக்கு மட்டும் தான் ஜிஹெச்சுக்கு போகணும்.
ஓ!
ஜிஹெச்சுக்கு போனா கூட நல்லது.
சோ அதிகமா சாப்பிட்டுட்டு வயிறு வலிதுன்னு போக்கூடாது.
அப்படி. ஆஹா.
சிரிச்சு சிரிச்சு அதனால வலி.
சிரிச்சு வலி வந்துச்சுன்னா, அந்த வயிறு வலியே இருக்காது. எல்லாம் முன்னாடிலாம் அந்த ராட்சசர்கள், அரக்கர்கள்லாம் சொல்லி நம்ம கேள்வி தான் பட்டிருக்கோம். இப்போ ஒரு ஒரு பையனும், ஒரு ஒரு பொண்ணும் ஒரு ராட்சசன் மாரி இப்படி வராங்க.
வரலாம். ஓரளவுக்கு உஷ்ண பூமியான நம்ம நாட்டுல என்ன மாதிரி ஒல்லியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு பூசின மாதிரி இருக்கலாம். அதுக்காக 1 கிலோமீட்டர் தள்ளியா வயிறு இருக்கணும்.
எல்லாமே அழகுதான்.
அழகுதான், அழகு அழகு. அழகை பொறுத்தவரைக்கும் அவங்களோட உருவக்கேலியை பத்தி நான் சொல்லவே இல்லை. அவங்க சிரமப்படுறாங்க, நடக்க முடியல. ஒரு பஸ்ஸில் உட்காந்தோம்னா சீட்டு போத மாட்டேங்குது. ஒரு ஆளுக்கு ஒரு 2 சீட்டுக்கு ஒரு <laughs> ஒரு ஆள் உட்கார முடியுது.
ஆமா. உண்மைதான் அது.
மூச்சு விட முடியல. மூச்சு பிரீத்திங் தான் நம்ம வாழ்நாள கண்ட்ரோல் பண்ணுது.
கரெக்ட்.
அந்த பிரீத்திங்கே மாறி போகுது. அப்ப பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது அந்த ஒபிசிட்டி. மெயின் காரணம் சிரிக்காதது, 2வது காரணம் அதிகமா உண்றது, 3வது காரணம் வேலைகளே செய்யாம இருக்கு.
உண்மைதான் அது.
உடனே ஏன் விளையாடுறான்.
எல்லாமே எளிமையா கிடைக்கணும்.
ஆமா ஆமா.
சீக்கிரமா சாப்பிடணும். வேலையிலும் எளிமையா கிடைக்கணும்.
அப்படி அப்படி அவ்வளவுதான்.
கடைசியில ஒண்ணுமே செய்யக்கூடாது. உடற்பயிற்சியே செய்யக்கூடாது.
தட்டுக்குள்ள கழுவ மாட்டேங்கிறான்.
மிஷின் தான் இருக்கு.
மிஷின் போயிடுது. இல்லை அம்மான்னு ஒரு மிஷின் இருக்காங்க.
ஓ! உண்மைதான்.
அது எடை தான் மாத்திக்கக்கூடியது. அதே மாதிரி சாப்பிட்றப்ப சாப்பாட்டுல கவனம் இல்லை, டிவி, இந்த பக்கம் மொபைல்.
சொல்லு.
அப்ப அந்த கவனம் போறப்ப அது செரிமானம் ஆக மாட்டேங்குது. ஒபிசிட்டி ஜாஸ்தியா இருக்கு. நான் சொல்லுவேன், ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவேன்.
சரி.
சிரிப்பு யோகாலேயே இப்படி வச்சுக்கிட்டு left right left right done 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 எப்படி பண்ண சொல்றது.
சொல்லுங்களேன் அது. ஓ!
90% மக்களால் பண்ண முடியும்.
ஓ!
இல்லை வளையவே மாட்டேங்குது.
இடுப்பு வளையல.
நேரா நிக்குது.
இடுப்பு அழகுன்னு சொல்லுவாங்க. இல்ல அது இடுப்பே காணோம்.
இடுப்பு இருந்தா தானே. இடையா அது இடையா அது இல்லாதது போல் இருக்குதுன்னு பாடுவாங்க. இப்ப இடைங்கிற ஒரு விஷயமே இல்லை.
இடையிலேயே போயிடுது.
இந்த சிரிப்பு என்ன பண்ணுதா, அனாவசியமான சதைகளை கொழுப்புகளை கரைச்சி விட்டுடும். ஓ, சிரிக்கிறவன் வந்து நல்ல வாய் விட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அனாவசியமா கொழுப்பு இருக்காது, ஷேப் கொண்டு வந்து பாடிக்கு ஒரு ஷேப். அது அவங்க கிட்ட குழந்தைங்க கிட்ட கொண்டு போகணும். சிரிச்சிங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னா மட்டுமே அவங்களால செய்வாங்க. பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கேன்னு சொன்னாதான் அவங்க அந்த விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. அப்ப ஒரு கொஞ்சம் சிரிடா, சந்தோஷமா இருடா, மகிழ்ச்சி.
ஸோ ட்ரெட்மில் வாங்க வேண்டாம்.
ட்ரெட்மில்லே வேண்டாம், இங்க இருக்கு, இங்க பல்லுலயே இருக்கு ட்ரெட்மில்.
மனது மட்டும் அற்புதமான ட்ரெட்மில்.
இந்த டயஃப்ரம் இருக்கு இல்லையா, இது ஆடணும். மேல கீழே மேல கீழே போயிட்டு வரும். அதுக்கு தான் இது படைச்சிருக்கு.
உதரவிதானம் பேரே அதுக்கு.
உதரவிதானம். ஆமா, உதரவிதானம் அசைறதே கிடையாது. அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு ஃபீல் கூட கிடையாது. அது ரெண்டு வேலையை பண்ணுது. இந்த லங்ஸோடைய கெப்பாசிட்டி அதிகரிக்குது. இங்க இருக்கிற காத்தெல்லாம் பிடிச்சி உள்ள தள்ளுது. அதுக்கப்புறமா கீழே போய் செரிமான உறுப்புகளை வேலை செய்யுது. அப்போ எல்லாமே நல்லா ஆயிடுது. அப்போ அந்த சிரிப்புங்கிறது வந்து பெரிய விளைவுகளை கொடுக்குது. ஒபிசிட்டிக்கு ரொம்ப ரொம்ப எளிதான விஷயம் சிரிப்பு, அதை நீக்கிறதுக்கு.
இதுல இது மூலியமா நம்ம வந்து எளிமையான ஒரு மெடிசின்னு சொல்லலாம்.
ரொம்ப எளிமையான விஷயம், சீப்பான வைத்தியம். சந்தோஷமாவும் ஜாலியாகவும் இருக்கிறப்ப, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறப்ப கொஞ்சமா சாப்பிட்டா போதும். நிறைய சந்தோஷமா இருக்கு, அப்ப கொஞ்சமா சாப்பிட்டா போதும். இங்க மனசு சாட்டிஸ்ஃபை ஆகல, அதுக்காக ஃபுட்டு போயிட்டே இருக்கு.
வயிறு ரொம்ப ஃபுட்டு போகுது.
ஆமா,
அதே மாதிரி வயிறு குலுங்க சிரிச்சோன்னா
ஃபேட் போகுது. நல்ல சத்து. இப்ப வந்து பால்ல நெய்யில எல்லாம் கொழுப்பு இருக்கு. அந்த கொழுப்பு நேர போய் இங்க தங்காது. சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நேர போய் கரைஞ்சு போயிடுது, எனர்ஜியா மாறிடும். எனர்ஜியா மாறுறதுக்கு உண்டான பயிற்சி தான் தவங்களும் சிரிப்பு.
நம்ம இன்னைக்கு காலையில பேசிட்டு இருந்தோம். இந்த பிள்ளைகளெல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு அவங்களுக்குள்ளார எவ்வளவு புதைஞ்சிருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது பாருங்க. ஆனால் வந்து அந்த முகத்துல வந்து ஒரு விதமான சோகமோ இல்லை வந்து ஒரு இறுக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத பார்த்தோன்னா, இப்போ சின்ன வயசுலலாம் நம்ம இருக்கும்போது பார்த்தோன்னா வந்து இந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் ஜாலியாக இருந்தோம்.
இருக்கு.
அப்படியே எல்லா வீட்லேயும் எல்லாம் நடக்கும், வீட்டில் எல்லாம் அடித்தடி எல்லாம் நடக்கிறது இருந்து தான் பாருங்க.
உண்மைதான்.
இப்போ வந்து நம்ம செய்யும்போது அது இல்லைன்னும் போது உண்மையிலேயே எனக்கு வருத்தமாக இருக்குது. வேதாத்திரி மகரிஷியும் அதுதான் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மனசில் போய் உக்காந்துக்கும், அந்த மனசில் இருக்கிறது அழகாக முகத்தில் காமிக்கும். நீங்கள் நல்லா தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணி அமைதியாக இருந்தால் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு போகவே முடியல பாருங்க.
முடியல.
அது எப்படியாவது நம்ம இவங்களுக்கெல்லாம் வந்து வெவ்வேறு விதங்களில் கொடுத்தது. இப்போ நீங்கள் எல்லாம் கூட வந்து சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கிறதுன்னு சொல்லும்போது பாருங்கள், அந்த முகத்தில் அந்த ஒரு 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 இதுவும் அந்த முக சுருக்கங்கள் கூட இன்றைக்கி அழகாக இருக்கணுங்கிறது எல்லா பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும் அவங்களுக்கு.
உண்மைதான்.
ஸோ அழகாக இருக்கணும்னு சொன்னோம்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து கனெக்ஷன் இருக்குது.
உண்மை உண்மை.
மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் முகத்தில் அழகு வரும். ஸோ இவங்கெல்லாம் எப்படியாவது நம்ம அழகாக்கி ஆகணும், அதுதான் கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
அது வேதாத்திரி மகரிஷி சொல்ல ஒவ்வொரு முகங்களை பார்த்தா அப்படியே அது ஒரு மலர்ச்சியா இருந்ததுன்னா பார்க்கும்போதே பார்க்குறவங்களுக்கும் ஒரு அழகு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சாமிஜியை பார்த்தோம்னா எவ்வளோ ஒரு அழகா தெரியுது.
அருமை, அருமை.
இப்போ உங்களுக்கு கூட பாருங்க, நீங்க சிரிச்சுட்டே இருக்கும்போது எப்படியோ நான் சிரிச்சாகணும்னு தோணுது.
<laughs>
கண்டிப்பா இதை நம்ம மாத்தி ஆகணும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கும் சரி, இன்னைக்கு குடும்பத்துலேயும் சரி, ஒரு அந்த ஒரு கலையாக இருக்கிறதே அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா போயிடுது.
இருக்கு. ஆமா.
கலை என்பது இன்னைக்கு கேள்வியாக மாறிடுது. அது கேலியாகவும் போயிடுது.
<laughs> அது அது உண்மை, அது உண்மை.
கலையும் கேலியும் கூட சொல்லலாம்.
ஆமா.
உண்மையிலே அது நம்ம மாத்தி ஆகணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா அந்த பிள்ளைகளுக்கும் சரி, இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வழியில பல விதங்களை நாம் அவங்கள மாத்துறதுக்கு முயற்சி செய்தாங்க.
உண்மை, உண்மைதான், உண்மைதான். குழந்தைன்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது, டென்ஷன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. பள்ளிகளுக்கெல்லாம் போறது வழக்கம். ஒரு எல்கேஜி பையனை பார்த்தேன். அந்த பையன் சொன்னான், சார் எல்கேஜி பையன் சார் ஒரே டென்ஷனா இருக்கு சார்.
எல்கேஜி பிறந்த குழந்தை இனிமே சொல்லாம இருந்தா சரி.
அவ்வளவுதான், அதுக்கு வாய் பேச்சு வந்ததுன்னா அதுவும் சொல்லிடும். உண்மை, நீங்க சொன்னது ரொம்ப கரெக்டு. இப்போ வந்து அந்த மகிழ்ச்சியும் டென்ஷன் போறதும் ரொம்ப முக்கியமா இருக்கு.
எப்படியாவது வந்து இவங்களுக்கு நம்ம இப்போ சில பிள்ளைகள் பார்த்தோன்னா தியானம் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. தியானம் பண்ணும்போது கூட பாருங்களேன், அப்படியே ஒரு இறுக்கத்தோட இருக்கு. உண்மையிலே அந்த தியானமே இறுக்கமாயிடுதா அப்படின்னு தோணுது. இந்த பிள்ளைகளுக்கு நாம வந்து வேற ஒரு வழிகளில் அந்த சுவாமிஜி சொல்லுவாங்க அடிக்கடி, கல்ச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ங்கிறது உருவாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஏக்தம் ஏக்தம்.
ஏன்னா இன்னைக்கு கலாச்சாரமே இப்படி தான் வாழணுங்கிற மாதிரி ஒரு இது வந்து மாறியே போச்சு, அப்படிதான் இருக்கு.
கிரியேட் பண்ணியாச்சு. கிரியேட். உண்மை.
யாரையும் தப்பு சொல்லக்கூடாது நாம.
<laughs>
ஆனால் வந்து முறைகளை பார்த்தோன்னா அப்படிதான் இருக்கு.
ம்.
சுவாமிஜி சொல்ற மாதிரி பார்த்தோன்னா அந்த கலாச்சாரம் அதுவே வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் வந்துடுதுன்னா கண்டிப்பாக நமக்கெல்லாம் வேலையே இருக்காது அப்படின்னு தோணுது.
<laughs> உண்மைதான், உண்மைதான்.
அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு இதை வாழ்க்கையிலேயே எப்படி நம்ம கொண்டு போகலாம், அவங்களுக்கு தினமுமே குழந்தைகள் எழுந்திருக்கும் பொழுது எப்படி இருக்காங்க, ஒரு கணவன் மனைவி அவங்க எழுந்திருக்கும் போது சிரிச்சபடியே அதுபடின்ட்டு எழுந்திரிச்சோன்னா அன்னைக்கு தினமே வந்து பிரச்சனை வரலாம், ஆனால் கண்டிப்பாக மாறணும்.
<laughs> ரொம்ப நாள் நல்லா மாறிடும்.
அது மாற்றத்துக்கு நம்ம ஏதோ ஒரு வழிகளில் ஏதோ ஒரு கலைகளை கொடுத்தா அது இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய இது பார்க்கறதுல சந்தோஷம்.
ஆமா, கொடுத்தாங்க, கொடுத்தாங்க. <laughs> இறைவா, இறைவா, நிஜம் நீங்க சொன்னது அப்படியே நிஜம். கொஞ்சம் கூட மிகைப்படுத்தி சொல்லலை. ரொம்ப சமுதாயம் மாறி இருக்கு. நல்லா முன்னாடியெல்லாம் சொல்லுவேன், பெரியவங்களுக்கு தான் இந்த மாதிரி சிரிப்பெல்லாம் தேவைப்படுது, குழந்தைங்களுக்கு தேவைப்படலை. அவங்களுக்கு மலர்ச்சியா வேணும்னா குழந்தைங்க வந்து மலர்ச்சியா தான் இருக்காங்க, அப்படிதான் என்னுடைய அபிப்பிராயம் இருந்தது. ஆனா நிறைய இடங்கள்ல குழந்தைகளை பார்க்க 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 அது அந்த எண்ணமே மாறி போச்சு. இப்ப வந்து பெரியவங்களை குழந்தைகளை ஆக்கிறதோட குழந்தைகளை குழந்தைகளா தக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
குழந்தைங்களை தக்க வைக்கிறது
ஆமா, விளையாட்டே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க சீரியஸ். அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க.
குழந்தை என்ன பண்ணுது, காலையிலேயே எங்கேயானு கொண்டு போய் தள்ளி விட்டுறாங்க, கிரீச்சில தள்ளி விட்டுறாங்க. பிறந்த குழந்தையே சொல்றாரு, ஒரு வயசுக்குள்ளேயே.
உண்மைதான்.
அப்ப அவங்களுக்கு முக்கியம் வந்து சம்பாதித்தல், பொருள் சமூகிட்டுதல், இதுலயே போயிடுது. அந்த குழந்தைய வளர்த்து எடுத்துக்கணும், அதோட மகிழ்ச்சியை பங்கேற்கணும், அதோட சிரிப்பை பார்க்கணும், நாம அதோட சிரிச்சு பழகணும், இதெல்லாம் இல்லாம போச்சு. அப்ப அந்த குழந்தை வளர்றப்பயே ஒரு மெஷினா வளருது. அப்ப எல்கேஜி அப்ப டென்ஷன் ஆகதான் செய்யும்.
சரியா சொன்னீங்க.
ஐயா சொன்னாங்க, இது கலை, கலை, கலைங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாரும் சேர்றதே இல்லாம போயிடுச்சு. அதுக்காக நம்ம கிரியேட் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் வந்து காலையில எழும்பின உடனே தவம் தியானத்திலெல்லாம் வந்து குழந்தைகளை ஈடுபட வைக்க முடியாது. அது ஆமா, 8 வயசு வரைக்கும் கல்வி கற்கவே அலோவ் பண்ணக்கூடாதான்.
சிரமமா இருக்கு.
குருகுல கல்விங்கிறதுல குருகுல கல்வியில விளையாட்டு தான் நிறைய இருக்கும். அவங்கள புரிஞ்சுக்கிற தன்மை தான் நிறைய இருக்கும்.
ஆமா.
ஓடி விளையாட விடணும், கத்த விடணும், சத்தம் போட விடணும், கலகல கலகலன்னு சிரிக்க விடணும். எதுவுமே இல்லாம போச்சு. எடுத்த உடனே ABCD.
நீங்க சிரிக்கிற மாதிரி
ஐயா பாருங்க, ஐயாவோட நீங்க சொன்னீங்களே, அந்த குழந்தை முகம் கிடைச்சி போயிடுது. மகிழ்ச்சி ஞானிகள்ங்கிறப்ப குழந்தை முகமா இருக்கு. ஆனா இப்ப குழந்தை முகம்னு சொன்னா கடுகடு முகமா இருக்கு. குழந்தையே கடுகடு முகமா மாறிடுச்சு. அதனால ஞானியோட முகம் குழந்தை முகம்னு சொல்லக்கூடாது, அந்த கால குழந்தை முகம்.
அப்படியே போடாங்க.
அதுக்கு தவத்துக்கு முன்னாடி அதுகளுக்கு கொஞ்சம் விளையாட்டை கொடுக்கணும், கத்துறதுக்கு கத்து கொடுக்கணும், அலோவ் பண்ணணும், கத்து கொடுக்கணும்.
ஃபாலோ பண்ணணும். குழந்தைங்கன்னா சத்தம் போடுவாங்க, ஐ சத்தம் போடாத, சத்தம் போடாதீங்க.
இவரே திட்டு வாங்கிட்டு வந்திருப்பாரு ஆபீஸ்ல. அந்த அம்மா பஸ்ல வரப்ப கூட்டத்துல வந்திருப்பாங்க.
ஆமா.
அந்த டென்ஷன்லாம் எங்க போகும்? அந்த குழந்தைகள் வந்த உடனே மானு கத்தும், சும்மா இரு, நானே டயர்டா தலைவலியோட வரேன். அப்ப அடக்கி விடுறோம். அடக்கிறது என்ன ஆகுது, அந்த குழந்தை தன்மை அது போயிடுது. குழந்தை தன்மையை என்ஜாய் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக போயிடுது. ரொம்ப சீரியஸ். குழந்தைகளுக்கு வெஞ்சன்ஸ் இருக்காது. கோபம் வந்தால் நொடியில மாறி போகணும். பிரச்சனைகள் வந்தால் அது கண்டினியூவஸாகவே இருக்காது. அதுக்கு தான் இப்போ வந்து நிறைய இந்த சிரிப்பையும் சிரிப்பை இணைத்த யோகத்தையும் சந்தோஷத்தையும் இதாக இருக்கு.
ரொம்ப அற்புதம். யோக பயிற்சியே வந்து ஒரு மலர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
ஆமா ஆமா.
அதுல இன்னும் சிரிச்சோன்னா வந்து அந்த மலர்ச்சிங்கிறது வந்து உண்மையிலேயே நம்ம என்னன்னு சொல்வதற்கு அது கண்டிப்பா வந்து நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில அமைதியாகவும் இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். ஏன் பாருங்க, சந்தோஷமா சிரிக்கிறேன்.
வாழ்க வையகம், vaazhga valamudan. ஏ சந்தோஷம் சந்தோஷம்.